ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. அதாவது சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த மகரம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இவ்வளவு நாள் இருந்த துன்பம் துயரம் தொடருமா, இல்லை இனிமேலாவது ஏதாவது முன்னேற்றம் இருக்குமா அப்படிங்கிற முழு தகவலையுமே உங்களுக்காக அலசி ஆராய்ஞ்சு இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். மகரம் ராசியில் உள்ள உத்திரம், திருவோணம், அவிட்டம் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே கிரக நிலை மாற்றம் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலை மாற்றம் மூலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன அப்படிங்கிறதையுமே இந்த பதிவில் நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மகர ராசியை பற்றி, மகர ராசி இந்த ராசி வந்து நாம் பார்க்கிற ராசியில 10வது ராசியாக அமைஞ்சிருக்கு. இதன் பாகை 280ல இருந்து 300 வரைக்கும் இருக்குங்க. இதை ஒரு சர ராசியாகவும் பஞ்சபூதத்தில் ஒப்பிடும் பொழுது நில ராசியாகவும் குறிப்பிடப்படுது. இரட்டைப்படை ராசியாகவும் பெண் ராசியாகவும் கருதப்படுதுங்க. மகர ராசியின் அதிபதி சனி பகவான். கடல் குதிரையின் வடிவம் அல்லது முதலியின் வடிவத்தை கொண்டதாக இருக்கு இதனோட சின்னம். இந்த ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தில் 2, 3, 4 பாதங்களும், திருவோணம் நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரத்தில் 1 மற்றும் 2 பாதங்களும் அடங்கியிருக்கு. இந்த மகர ராசிக்காரங்களை பற்றி பொதுவாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்பவும் சுதந்திரமாக இருக்கணும்னு நினைக்குவாங்க. ரொம்பவும் சிக்கனம் கொண்டவங்க அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த மகர ராசிக்காரங்களை. ஆனால் ஏதாவது ஒரு செயலை செய்யணும்னு முடிவெடுத்துட்டாங்களா விடாமுயற்சியோடு அந்த செயலை திறம்பட செய்து முடிக்கிறக்கூடியவங்க இந்த மகரம் ராசிக்காரங்க. தாராள மனப்பான்மை உள்ளவங்களாகவும் இலக்கியம், தத்துவம், விஞ்ஞானம் போன்றவற்றில் ரொம்பவும் விருப்பம் உள்ள நபர்களாகவும் திகழ்வாங்க. வியாபார நோக்கம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட ரொம்பவும் சரியா இருக்குங்க. இவங்களோட வாழ்க்கையில எப்படிலாம் முன்னேறணும் அப்படிங்கிறத ஒரு குறிக்கோளா வச்சு இவங்களது வாழ்க்கையை வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அங்கே இருக்கும் சூழ்நிலையை புரிஞ்சு கொள்கிற இயல்பு இவங்க கிட்ட இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. ஆழமான நினைவாற்றல் உடையவங்க. பல கலைகளை கற்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் ஆர்வம் காட்டக்கூடியவங்களா திகழ்வாங்க இந்த மகரம் ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெரும்பாலானவங்க இந்த மகரம் ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். தாய், தந்தை, சகோதரன் மற்றும் சகோதரிகள் எல்லாமே ரொம்பவும் அன்பாகவும் பாசமாகவும் பார்க்குறவங்க இந்த மகரம் ராசிக்காரங்க. இவங்களோட கடின உழைப்பின் மூலம் இவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் காணும் வகையில் அமையணுங்கிறத குறிக்கோளாக கொண்டு உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பொறுமை, விடாமுயற்சி இது எல்லாமே இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. யாராவது இவங்க கிட்ட சண்டையே போட்டால் கூட அதை நிதானமாக கையாளுறது ரொம்பவும் சிறப்பான குணம். ரொம்பவும் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் நம்பிக்கை அப்படிங்கிறது கட்டாயம் இவங்க வச்சிருப்பாங்க. இதன் மூலமே வந்துட்டு இவங்களை சுற்றி இருக்கிற அனைவருக்குமே இவங்க ஒரு முன்னுதாரணமாக திகழக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மிகவும் சிறப்பான குணம் ஒன்று இருக்குங்க. அது என்னன்னா, இவங்களை யாராவது குறை கூறுறது கட்டாயம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்களுமே அவ்வளவு சீக்கிரம் எளிதில் யாரையும் குறை சொல்லவே மாட்டாங்க.
அவதூறா பேசுறது, புறம் பேசுறது எல்லாமே இவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயல். ஆனா இவங்களை யாராவது அவதூறு பேசுனாங்களா அவங்கள இவங்களோட வாழ்க்கையிலிருந்தே தூக்கி எறிஞ்சிருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். திரும்பி கூட அவங்கள பார்க்கவே மாட்டாங்க. இவங்க கிட்ட இருக்கிற சிறப்பான குணங்கள் எல்லாமே ரொம்பவும் ஒழுக்கம் மிகுந்தவளாகவும் நம்பிக்கை உடையவங்களாகவும் பொறுமை மற்றும் விடாமுயற்சி உடையவங்களாகவும் திகழ்வாங்க. நீங்க உங்களோட வாழ்க்கையில மாற்றிக்கொள்ள வேண்டிய குணம் என்ன அப்படின்னு பார்த்தா முன்கோபப்படுறதை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களது வாழ்க்கை இன்னுமே வளமானதா இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்க, நிறைய விஷயத்துல உங்களுக்கு கை கூட்டுற மாதிரி இருந்திருக்கும், ஆனா வந்து கை சேர்ந்திருக்காது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா உங்களோட முன்கோபம் தாங்க. உங்களோட முன்கோபத்தால உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்களே. கொஞ்சம் கொஞ்சமா கோபத்தை குறைச்சிக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற நல்ல குணத்தாலேயே உங்களது வாழ்க்கை சிறப்பாகவும் திறம்படவும் அமையும். இந்த மகரம் ராசி நேயர்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் துன்பங்கள் நீங்கவும் காரிய தடைகள் விலகவும் பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மகரம் ராசிக்குரிய ராசி அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையில பைரவர் வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்க்கை வளமானதா மாறுங்க. காரிய தடைகள் விலகும், இன்பங்கள் அதிகரிக்கும். சனிக்கிழமையில பைரவர் வழிபாடை தொடர்ந்து நீங்க மேற்கொள்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் மாற்றத்தை நீங்க கண்கூடா காண முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பைரவர் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல பைரவருக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அவரது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதா மாற நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். தொடர்ந்து நாம இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட இந்த மகரம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதத்துல என்ன மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலை மாற்றங்களால உங்களுக்கு கிடைக்க பெறும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திரனும், ராகு பகவானும், சுகஸ்தானத்துல செவ்வாய் மற்றும் இருக்காருங்க. பஞ்சமஸ்தானத்துல புதன் பகவானும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்து இருக்காங்க. பாக்கியஸ்தானத்துல கேது பகவான். இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களுக்கு கிடைக்க பெறும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தா நியாயம், நேர்மை இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத பின்பற்றக்கூடிய இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு மிகவும் நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பண வரத்து அப்படிங்கிறது உங்களது தொழிலில் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இதுவரைக்கும் உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத எதிரிகள் அனைவருமே உங்களது செயல்களை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த காரியம் தடைபட்டு தடைபட்டு தள்ளி போயிட்டே வந்திருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே கூடிய விரைவில் சிறப்பாக செய்து காட்டி முடிக்க போறீங்க. இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முயற்சியுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது. வெளியூர் தகவல்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சிலர் எல்லாமே வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்க நேரிடலாங்க. முன்னெச்சரிக்கையாக இருங்க. வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலுமே எச்சரிக்கையாக இருங்க. வீண் விவாதங்கள் மேற்கொள்றதை கட்டாயம் நீங்கள் தவிர்க்கணும்.
சுக்கிர பகவானோட சஞ்சாரத்தால் வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் கூட உங்களுக்கு வரலாங்க. சிலருக்கெல்லாம் வெளியூர் பயணம் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களோட தொழில் வியாபாரத்தில் ஏற்படும் மந்த நிலை மாற ஒவ்வொரு செயலுமே நீங்கள் முன்னின்று கவனிக்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். உங்களோட பார்ட்னர்கள்லாம் வந்துட்டு நீங்கள் சேர்ந்து ஏதாவது செயல் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். கடன் தொல்லை தலை தூக்குங்கிறதுனால பண விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணி சுமை அதிகரித்து காணப்படும். உங்களோட பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டணுங்க. வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்லணும். தடைப்பட்டிருந்த பணம் வேணால் உங்களுக்கு கை வரும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த வரவு ஒன்றும் பிரச்சனை இல்லாத ஒரு மாதமாக போகும். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே தேவையற்ற வீண் கவலை உண்டாகும் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் தேவையற்ற வீண் விவாதங்களாக இருந்தாலும் சரி, வாக்குவாதத்தையுமே நீங்கள் தவிர்க்கணும். இந்த மாதம் பயணங்கள் செல்ல நேரிடலாம். கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகக்காரகன் சுக்கிர பகவான் ராசிநாதனன் சனிக்கு கேந்திரம் பெறும் பொழுது எதையுமே சாதிக்கும் திறமை உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலன்களுக்கு கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களால உங்களுக்கு நன்மை உண்டாகும் பல வாய்ப்புகளும் வந்து சேரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியத்தில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படலாம். மேலிடம் நீங்க சொல்றது காதுல வாங்காதது போல இருக்கலாம். எல்லோரையுமே நீங்க அனுசரித்து போறது இந்த மாதம் உங்களுக்கு நல்லதா அமையும். பழைய பாக்கிகள் வசூல் செய்யறதுல கொஞ்சம் வேகம் காட்டுங்க. நினைத்த காரியத்தை செய்து முடிக்க நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலனை தரும். வீண் மனக்கவலைகள் உண்டாகி நீங்குங்க. மாணவர்களுக்கு மிகவும் கவனமா நீங்க பாடங்களை படிக்கிறது இந்த மாதம் அவசியமா இருக்கு. சக மாணவர்களோட பழகும் போது நிதானமா பழகுங்க. இப்போ வந்துட்டு உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி பலன்கள் அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலையால என்ன பயன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தா, பயன் தராத முயற்சிகளை நீங்கள் கைவிடுறது, எந்த ஒரு வேலையுமே ஆராய்ந்து செயல்பட்டால் கட்டாயம் உங்களுக்கு வெற்றி தான். மாணவர்கள் எதிர்கால நலன் கருதி எடுக்கிற எந்த ஒரு காரியத்தையுமே தீர்க்கமாக முடிவெடுத்து செஞ்சால் நன்மை தரும் வகையில் அமையும். அதன் பிறகு மகரம் ராசியில் உள்ள திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, எந்த நிலையிலுமே நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. நீங்கள் பிடிவாத குணத்தை தளர்த்திட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே முன்னேற்றம் காணும் வகையில் தெளிவாக யோசனை, தெளிவான முடிவு எடுக்கிறதன் மூலம் உங்களது காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்து காணப்படும். தொழிலை திறம்பட செய்ய நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அதன் பிறகு அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடுங்க. தொழில் வியாபாரம் மூலம் எதிர்பார்த்த லாபம் அமையும். தொழில் வியாபார வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவு தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் புத்தி சாதுரியத்தினால வேலை செய்யறதன் மூலம் உங்களது திறமை அனைவருக்கும் தெரியும்படியான நிகழ்வுகள் நடக்குங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் நீங்கள் என்ன பண்ணலாம் பரிகாரமா அப்படின்னு பார்த்தா ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் உண்டாக்கும் வாய்ப்பு அமையுங்க. மனக்குழப்பம் நீங்கி தைரியம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம் நண்பர்களே.